ஸோ தேவு தேவேஷ் எல்லாம் எங்கே கிளம்பிட்டீங்க ஜாலியா? ஆ, எங்கம்மா கிளம்புனீங்க?
எங்கே போகிறோம்? கோயிலுக்கு, மருதமலை போகிறோம்.
ஸோ கோயிலுக்கு போய் எனக்கு என் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே நல்லா வேண்டிட்டு வருவீங்களா?
ஆமாம், எல்லாருக்கும் சேர்த்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு.
என்ன வேண்டுவீங்க? ஏ உடச்சா ஒரு பொய். ஆ, தேவுக்கும் தேவேஷுக்கு எல்லாம் காஸ்டியூம்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேவ் பாருங்க, இங்கே பாருங்க, இந்த ட்ரௌசரை மாற்றுறானா மாற்ற மாட்டேங்கிறான். இவனுக்கு இதான் பிடிச்சிருக்காமா.
இது நல்லாவே இல்லை.
தேவே நல்லாவே இல்லைன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான். ஸோ தேவேஷுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அதனால தான் இந்த ட்ரெஸ்
தேவேஷ் கீழே இறக்கி விட்றி ஃபஸ்ட்டு.
தேவேஷ் உன் ட்ரெஸ் எல்லாரும் காமிச்சிடு. அழகா இருக்கு.
தேவேஷ் காட்டு, இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, எப்படி இருக்கு சொல்லுங்க எல்லாரும். ஹாய் சொல்லிடுறா தேவேஷ். இங்கே சொல்லு, கேமரா பார்த்து சொல்லு. Hi hi. So அப்படியே என்னோடய காஸ்டியூம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டுபாகூர் தான்.
நானே
ஸோ எங்கள் ரெண்டு பேத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். லைட் போட்டுக்கலாமா?
உனக்கு தான் லைட்டு போட்டால் டென்ஷன் ஆகுது.
ஸோ லைட்டு போட்டிருக்கோம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்பயும் அப்படிதான் இருக்கு.
இப்போயும் அப்படி தான் இருக்குது, லைட்டு வந்து எரியல. ஸோ நாங்கள் போயிட்டு வரோம், எங்கே போகிறோம் எங்கே போயிட்டு வரோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.
கோயிலுக்கு போய் ஒரு வீடியோ போடலாம்.
ஆ ஓகேப்பா ஓகேப்பா.